கிருஷ்ணகிரி அருகே உள்ள அம்மனேரி கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்று வரும் அக்னி வசந்த உற்சவ திருவிழாவில் அர்சுனன் தவசு மரம் விழாவில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு உலக நன்மை வேண்டி வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் கூலியம் ஊராட்சி அம்மனேரி, ஒப்பலக்கட்டு, சவுலூர் ஆகிய கிராமத்திற்கு சொந்தமான அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் அக்னி வசந்த உற்சவ திருவிழா இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறுவது வழக்கம். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அம்மனேரி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவில் அக்னி வசந்த உற்சவ திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் நாடக குழுவினர்களின் கிருஷ்ணன் பிறப்பு, பாண்டவர் பிறப்பு, அர்சுனன் அம்பு வளைப்பு, காண்டாவனம், பாஞ்சாலி துயில் உரித்தல் உள்ளிட்ட மகாபாரத இதிகாச நாடகங்களும் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான அர்சுனன் தபசு மரம் ஏறும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் மகாபாரத போரில் கௌரவர்களை அழிக்க சிவபெருமானிடம் ஆயுதம் பெற வேண்டி அர்சுனன் தபசு மரத்தின் கீழ் சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின் தபசு மரத்தில் ஏறும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உலக நன்மை வேண்டியும், குழந்தை வரம் வேண்டியும், நல்ல மழை பெய்து விவசாயம் செலுத்திட வேண்டியும், யாவரும் நோய் நொடிகள் நீங்கி கிராம மக்கள் சுமிச்சமாக வாழவும், கால்நடைகள் செழிக்கவும், மக்கள் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டியும் பெண்களும் தவசு மரத்தினை சுற்றி வணங்கி வழிபட்டனர். இந்த திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை அம்மனேரி, ஒப்பலக்கட்டு, சவுலூர் ஆகிய கிராமத்தினை சேர்ந்த ஊர் கவுண்டர்கள் மற்றும் கிராம மக்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
யாருன்னு தெரியல. ஏய், கண்ணாச்சி! வந்திருக்குது. அதனால அந்த பன்றியை விடு பார்க்கலாம்.
ஆண்டவர் உதவியை கொண்டு சரவணப்பட்டு பட்டம் பகல் எரிக்க அப்பெல்லாம் என்னை விட்டுட்டேன்.
அப்பா
அப்பெல்லாம் உனக்கு எனக்கு வெள்ளத்துக்கு வேற இல்லை.
ஓ, வீரத்தையோ சூரத்தையோ நாங்க பார்க்கல. உன் பொண்டாட்டிய இன்னொருத்தன் இழுத்துட்டு வந்து நடு வீதியில புடவை அவிழ்த்து போட்டானா அப்பெல்லாம் எங்கடா போச்சு?
சமயங்கள் தனக்கடங்கி சூதாடி நாடு நகரம் அனைத்து அந்த அசுராபத்தை அடியும் அடியோடு அடித்து
ஃபுல்லாவே போட சொல்லுங்க.
மேல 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 மேல.